வணக்கம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. அதாவது நான் வந்து ஃபைனலி ஃப்ரெஞ்ச் கயானாவுக்குள்ளே வந்துட்டேன். அமேசானில் all the way to the end வந்து ஃப்ரெஞ்ச் கயானாவில் வந்துட்டேன். ஃப்ரெஞ்ச் கயானாங்கிறது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் டெரிட்டரி, அது ஒரு அட்டானமஸ் ஃப்ரெஞ்ச் டெரிட்டரி. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ லைன் போட்டிருக்கேன்ல, ஒரே ரோடு தான். அங்கே வந்து ஒரு 3-4 சிட்டி இருக்குது. கெயின் வந்து கேபிட்டல், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஸ்பேஸ் சென்டர் இருக்குது, கொய்ரோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் செயின்ட் லாரண்ட்னு ஒரு பிளேஸு, அதுக்கிடையில சின்ன ஊர் 2-3 இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இங்கே ஒன்றும் பெரிய இதே இல்லை. மிச்சம் எல்லாமே அமேசான் ஃபாரஸ்ட்டு, ரொம்ப வெரி ஃபியூ பீப்புள். அதனால் நான் ரொம்ப இங்கே டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணலை. அந்த அவங்க ஆன்ஜி அண்ட் வில்லி வீட்டில் ஒரு நாள் தங்கியிருந்து நான் விசா வாங்க வேண்டியதில்லை, ஆனால் ஒரு என்ட்ரி பெர்மிட் வாங்கணும். அங்கே அந்த கேனியில் வந்து இருக்குது. பார்டர்லேருந்து அந்த கெய்னி வந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ். அது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வரணும். நாங்கள் நைட்டில் அங்கே வந்து சேர்ந்துட்டோம். அங்கேருந்து நான் மறுநாள் அங்கே உள்ள சுரினேம் எம்பசியில் போய் ஒரு என்ட்ரி பெர்மிட் மட்டும் $50 பே பண்ணி வாங்கிக்கிட்டு நான் அப்படியே ரைட் பண்ணி அகெயின் நெக்ஸ்ட் கண்ட்ரி வந்து சுரினாம். ஃப்ரெஞ்ச் கயானாவுக்கும் சுரினாம் கடையில் ஒரு ரிவர் கிராசிங் இருக்குது. அந்த ரிவர் கிராசிங்கில் ஒரு ஃபெரி எடுத்து நான் கிராஸ் பண்ணணும். அங்கேருந்து சுரினாம் போயிட்டு சுரினேம்லேருந்து கயானா போயிட்டு, எனக்கு மோர் இன்ட்ரெஸ்ட் வந்து சுரினேம்லேயும் கயானாவிலையும் தான். அது எதுக்குன்ட்டு வர்ற வீடியோக்களில் நான் சொல்கிறேன். ஃப்ரெஞ்ச் கயானாவில் எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை, எக்ஸப்ட் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன். அது கைரோங்கிற ஒரு இடத்துல யூரோப்பியனுடைய ஸ்பேஸ் லான்ச்சிங் ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. மற்றபடி இந்த ஃப்ரெஞ்ச் கயானாவில் வேறு எதுவுமே கிடையாது. கொஞ்சோண்டு மக்கள் இருக்காங்க அந்த 2-3 சிட்டியில். எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். கேஸ்லாம் பார்த்தா $10 பெர் கேலன். யூஎஸில் வந்து $2 $2.5 இருக்கும். Everything is very expensive. மறுநாள் இதான் வந்து அந்த நெக்ஸ்ட் சுரினேமோடைய consulate or embassy whatever. அங்கே போயிட்டு குயிக்காக நான் வந்து என்னுடைய பாஸ்போர்ட்டை காமிச்சு ஒரு பெர்மிட் மட்டும் வாங்கிட்டேன். I need that to enter into இதுதான் ஆன்ஜி. அந்த பொண்ணு வந்து ஆன்ஜியோடைய டாட்டர். அவங்க 2 பேர் தான் என்னை வந்து அந்த எம்பசிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த கேனிங்கிறது அது ஒரு கோஸ்டல் சிட்டி. பட் எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நான் பைக் எடுத்துகிட்டு என்னோடய திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் திங்ஸ் இவங்க வீட்டிலே வச்சுட்டு, ஏன்னா திரும்பி இதே ரூட்டில் ஃப்ரெஞ்ச் கயானா வந்து நான் மறுபடியும் பிரேசில் போகணும். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபுல்லாக அமேசான் ஃபாரஸ்ட்டு தான், ஒரே ரோடு தான். அந்த கண்ட்ரியில் கோஸ்டல் ஓட்டி ஒரே ரோடு தான். அந்த ஒரு ரோட்டில் மட்டும் ஒரு 4-5 சிட்டி இருக்குது, அவ்வளோதான் இந்த கண்ட்ரி. பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த கொய்ரோங்கிற ஒரு இடத்துல தான் வந்து யூரோப்பியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இதுதான். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான இடம். இந்த ஹோல் யூரோப்பியன் ஸ்பேஸ் சென்டர் இங்கே தான் இருக்குது. பெரிய ரிசர்ச் அண்ட் லான்ச்சிங் டெஸ்டிங் எல்லாம் இருக்குது. அந்த இது வந்து அந்த ஒரு பெரிய ஸ்பேஸோடைய ரிசர்ச் சென்டர் இங்கே. இப்போ இது வந்து யூரோப்பியன் ஸ்பேஸ் போர்ட்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது பெரிய மலை மேலே அந்த கடலை ஒட்டி இருக்குது. இது ரொம்ப ப்ரொடெக்டட் ஏரியா. விசிட்டர்ஸ்க்குன்னு ஒரு சில ஏரியா வந்து அலௌடு. இது ஒரு one of the very important. நான் வந்து நாசாவில் யூஎஸில் வந்து எல்லா நாசாவுக்கும் போயிருக்கேன். நிறையா அந்த ஸ்பேஸ் ரிலேட்டடாக நான் வந்து அதில் ஒரு ஆனுவல் மெம்பராகவே இருந்து நிறைய ஸ்பேஸ் ப்ரோக்ராம். அது இப்போ டெக்ஸாஸில் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய டெலஸ்கோப் இருக்குது. அந்த இதுலேயும் நான் மெம்பராகலாம் இருந்திருக்கேன். அதனால் எனக்கு ஸ்பேஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கொஞ்சம் எனக்கு டெக்னிக்கலி ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுடைய அவங்க ஜாயின்ட் வெஞ்சர் நிறைய கம்பெனிஸ் வந்து இருக்காங்க. So I spend few hours அந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரியெல்லாம் சேர்ந்து தான் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அது இங்கே இருக்குது. இந்த ஃப்ரெஞ்ச் கயானாவுடைய எக்கனாமியே வந்து இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை பொறுத்து தான் இருக்குது. அப்புறம் அங்கேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் ரைட் பண்ணி வந்தால் செயின்ட் லாரண்ட்னு ஒரு ஊர், அதுதான் the last city in French Guiana. அங்கே தான் வந்து அந்த இமிக்ரேஷன் அண்ட் ஃபெரி ஸ்டேஷன் இருக்குது. அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே வந்து நான் என்னுடைய பாஸ்போர்ட் ஸ்டாம்ப்பு வாங்கிட்டு, ஏன்னா நான் ஃப்ரெஞ்ச் கயானா விட்டு வெளியில் போகிறேன். பட் என்னோடய இன்சூரன்ஸ் வந்து நான் வந்து ஒரு 15 டேஸ்க்கு வச்சுருக்கேன். அதனால் நான் திரும்பி 15 டேஸ்க்குள்ளே வந்துட்டு வெளியில் போகணும், அதான் என்னுடைய பிளான். அங்கேருந்து இந்த ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட்டே வந்து ஒரு ஃபெரி நடத்துகிறாங்க. இந்த ஒரு ரிவர், இது வந்து கொஞ்சம் பெரிய ரிவர், ஒரு 15 மினிட்ஸ் கிராஸ் பண்ணணும். அவங்களே வந்து ஒரு ஃபெரி மாதிரி ரெண்டுக்கும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய சின்ன சின்ன போட்டு போகும் அங்கேயும் அங்கேயும், அதில் பேசஞ்சர்ஸ் போவாங்க. பட் வெஹிக்கிள் நிறைய கார்கோலாம் போகணுன்னா இந்த ஃபெரியை எடுத்துகிட்டு போகணும். இது வந்து டிக்கெட் வந்து ரொம்ப சீப்பு, $16 தான் எனக்கும் பைக்குக்குமே. ஆனால் இது வந்து ஒரு 20 மினிட்ஸு அக்ராஸ் அந்த கரையில் கொண்டு விடுவாங்க. நம்ம அப்படியே பைக்கை ஃபெரியில் ஏற்றிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிறணும். ஏன்னா 10-15 மினிட்ஸ் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு 2 ட்ரக்கு, எனக்கு நான் போகும்போது ஒரு 2 ட்ரக்கு. ஆனால் நான் இங்கே வந்து இங்கேருந்து நான் சுரினேம் எல்லாம் போயிட்டு ஃப்ரெஞ்ச் கயானாவெல்லாம் இது கயானாவெல்லாம் போயிட்டு ஒரு 2 வீக்ஸ் கழித்து திரும்பி வரும்போது இந்த ஃபெரி சர்வீஸை டெம்ப்ரவரியாக 2 மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கேருந்து எப்படி திரும்பி ஃப்ரெஞ்ச் கயானா வர்றேன்னு தெரில. ஏன்னா ஃப்ரெஞ்ச் கயானா வழியாகத்தான் நான் மறுபடிக்கும் பிரேசிலுக்கு திரும்பி போகணும். அப்புறம் கடைசியில் வந்து அந்த ஆஞ்சி வில்லி வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு அவங்க வந்து ஒரு போட்டு, அந்த போட்டு குரூப்பை வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட நான் அமேசான் இதில் சாந்தா ரோசாவிலேருந்து டேபட்டிங்காவுக்கு போன மாதிரி ஒரு போட்டு.
அந்த போட் ஆப்ரேட்டர்ஸ் ஒரு 4-5 பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து நான் வந்து $16 கிராஸ் பண்ண வேண்டிய இந்த ரிவர் இப்போ வந்து கப்புள் ஆஃப் $100 ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து வெரி எக்ஸ்பென்சிவ். அவங்க வந்து வேறு வழியே இல்லை. இப்போ இந்த பேசஞ்சர்ஸ்லாம் அந்த ஃபெரியெல்லாம் ஸ்டாப் பண்ணதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டில் தான் பேசஞ்சர்ஸு இந்த கரைக்கும் அந்த கரைக்குமா போயிட்டுருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய ரிவர். இது ஆக்சுவலாக ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகுது கிராஸ் பண்ணுறதுக்கு. பட் லாங் அந்த ஏத்தாப்பில் தெரியுதுல்ல, அதான் ஃப்ரெஞ்ச் கயானா, அந்த செயின்ட் லாரண்ட்டுங்கிற ஊர். இதுதான் அந்த போர்ட்டு. அந்த ஃபெரி இருந்ததுன்னா எவ்ரி முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இங்கேயும் அங்கேயும் போயிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம் கண்டினியூஸாக. இது வந்து இது பாருங்கள், அனதர் அன்லக்கி. இந்த மாதிரி ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒருக்கா தான் அந்த ஃபெரியை நிறுத்துவாங்களாம், ஏதோ some maintenance or something. It happen to be எனக்கு வந்து அப்புறம் நான் almost I stuck in Suriname. இந்த ஆப்ஷனை எனக்கு கண்டுபிடிக்க முடியாட்டி நான் வந்து சுரினேமில் தங்கி என்ன பண்ணுறேன்னே தெரியாது, ஒரு என்ன பண்ணுறேன்னே தெரியல. ரொம்ப ஒரு ஒரு அன்லக்கியான ஒரு செட்பேக், ஒரு பயங்கர ஷாக்கிங்கான இதுதான் இது. பட் லக்கிலி எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால அவங்க எல்லாம் வந்து ஒரு போட்டை அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த பேசஞ்சர் போட்டு தான் இது. வந்து அகெயின் அந்த அமேசானில் வந்து மறுபடிக்குமா அப்படின்னு தான் எனக்கு என்னன்னு தெரியல. நான் வேணான்னாலும் என்னை இந்த river crossing, boating, water crossing என்னை விடாது போல் இருக்கு. மறுபடிக்கும் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல். இங்கே வந்து என்னென்னா அந்த ரேம்பை ஒட்டி அந்த போட்டை கொண்டு வந்து, ஏன்னா இங்கே வந்து அங்கே மாதிரி ஒரு இதில் ரேம்ப்லேயே ஒட்டி கொண்டு வந்துட்டாங்க அந்த போட்டை. அப்புறம் இங்கேருந்து அப்படியே ரோல் பண்ணி பைக்கை லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணிவிட்டு பைக்கை லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய பேனியர்ஸ் எல்லாத்தையும் கழட்டிட்டேன்னா எவ்வளோ ஈஸியாக வைக்க முடியுமோ வைக்கணும்ட்டு. அப்படி இருந்தாலும் அங்கங்கே இடித்து லைட்டெல்லாம் அப்படியே பெண்ட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் ஒரு அந்த என்ஜின் கார்டு பிளேட்டை வந்து அப்படியே தட்டி விட்டு அதுவும் கீழே விழுந்துருச்சு. உடையலை, கலண்டு வந்துருச்சு. பட் ஒரு ஸ்கேரியாக தான் இருந்துச்சு. இப்போ என்னென்னா எனக்கு இப்போ ஒன் ஆஃப்டர் அனதர் ஏற்கனவே வந்து ஒரு 6 போட்டில் அமேசான் இதில் வந்திருக்கேன். இப்போ மறுபடிக்கும் ஒரு ரிவர் கிராசிங். பட் இருந்தாலும் இது ஸ்ட்ரெஸ்ஃபுல் தான். ஏன்னா வந்து அவங்க ஒரு 3-4 பேர் வந்திருந்தாங்க. அவங்களே எல்லாம் லோட் பண்ணாங்க. ஏன்னா வந்து I paid lot of money for this. அப்புறம் அங்கேருந்து லோட் பண்ணி அந்த ஒரு 15 மினிட்ஸு நல்லா ஃபாஸ்ட்டாக போய் அந்த கரையில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய சேலஞ்சிங் தான். இந்த இதை வந்து யூடியூப்ல எல்லாம் நிறைய இடத்துல இதை எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து ஃப்ரெஞ்ச் கயானா டு சுரினேம் வந்து சின்ன போட்டில் கிராஸ் பண்ணுறதுங்கிறது வந்து வெரி வெரி அன்யூஷுவல். அதான் சொன்னேன், லாஸ்ட் 2 இயர்ஸில் இப்போ தான் அந்த ஃபெரியவை நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது யாருமே இந்த மாதிரி நினச்சே பார்க்க முடியாது. It happen to be நான் அந்த இதில் மாட்டிக்கிட்டேன்.
அப்புறம் அங்கேருந்து லோட் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போய் மறுபடிக்கும் நான் வந்து ஃப்ரெஞ்ச் கயானாவுக்குள்ளே என்ட்ரு பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் இன் ஃப்ரெஞ்ச் கயானா. இந்த ரிட்டர்னுக்கு முன்னாடி நான் வந்து சுரினேம் போயிட்டு கயானா போயிட்டு திரும்பி வந்தேன் இங்கே. அதையெல்லாம் நான் வந்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் வீடியோவில் தனித்தனியாக அந்தந்த ஊருக்கு நாட்டுக்குன்னு ஃப்ரெஞ்ச் கயானா ஒரு வீடியோ, சுரினேம் ஒரு வீடியோ, கயானா ஒரு வீடியோ போடுற மாதிரி. ஸோ நான் ஃப்ரெஞ்ச் கயானாவில் என்ட்ரானதுலேருந்து மறுபடிக்கும் உள்ளே வந்து எக்ஸிட் வரைக்கும் இந்த வீடியோவில் ஒரு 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 சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். இது ஒன்றும் பெரிய வீடியோ இல்லை. ஃப்ரெஞ்ச் கயானாங்கிறது வந்து ஒரு ஃப்ரான்ஸோடைய ஒரு autonomous territory in South America. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா சவுத் இது வந்து காமனான கண்ட்ரியோ இல்லை பிளேஸோ கிடையாது. இங்கே வந்து அந்த கேனியில் வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்குது, அங்கே எல்லாம் வருவாங்க. அப்படியே ஒரு 15 மினிட்ஸில் என்னை கொண்டாந்து இந்த அக்கறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கேயும் வந்து அந்த ரேம்ப்லேருந்து பைக்கை தூக்கி வைக்கிறது ரொம்ப இங்கே ஏற்றுறத விட லோட் பண்ணுறதை விட அன்லோட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா மேலேருந்து கீழே இறக்குறதுக்கும் கீழேருந்து மேலே தூக்கி வைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படியே கஷ்டப்பட்டு அப்போ தான் என்னுடைய அந்த என்ஜின் கார்டு அந்த ஒரு பிளேட்டை வந்து இடித்து கீழே தள்ளி விட்டோம், அப்படியே கழட்டி விட்டானுங்க, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் லைட்டெல்லாம் அப்படி இப்படியே இதாகிடுச்சு. ஒரு மாதிரி பயமாக தான் இருந்தது, எதையாவது உடச்சி விட்டாங்கன்னா இந்த ஊரில் ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்காது, பைக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அப்படியே ஒரு மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு கிராஸ் the finger, அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண முடியாது. இதெல்லாமே பார்ட் ஆஃப் the adventure. இது வந்து டோட்டலி நம்ம சொல்லுவோம்ல எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட், அது மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஏன்னா நான் வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஈஸியாக சுரினம்லேருந்து ஃப்ரெஞ்ச் கயானாலேருந்து சுரினமுக்கு ஜாலியாக போயிட்டேன். $50 $16 ஈஸியாக ஃபெரியில் ஏறி உட்காந்துக்கிட்டு 15 மினிட்ஸில் அங்கே கொண்டு விட்டாங்க. திரும்பி வர்றது அங்கேயே மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. திரும்பி வர்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங் ஆயிடுச்சு. இது வந்து டிப்பிக்கலி எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் தான். தெரியல, இது வந்து it makes you a tough person. ஏன்னா வந்து challenge after challenge, hurdle after hurdle face பண்ணும்போது என்ன வந்தாலும் பார்த்துக்கிறோமே அப்படிங்கிற ஒரு மன தைரியம் வந்துடும். You will become a strong. Plus எல்லாமே வந்து you will be prepared to expect unexpected, அந்த கான்செப்ட் தான். அட்வென்ச்சரில் வந்து எது எப்போ வேணாலும் everything can go wrong. கிட்டத்தட்ட அந்த மர்ஃபீஸ் லாவை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடியில் ஃப்ரெஞ்ச் கயானாவில் வந்து நான் எந்த இடமும் ரொம்ப பெருசாக சுற்றி பார்க்கல. அப்புறம் அவங்க இறக்கி ஏற்றி விட்டு போயிட்டாங்க எல்லோரும். அப்புறம் நான் மறுபடிக்கும் அந்த பாக்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணிவிட்டு, இதான் அந்த ஃப்ரெஞ்ச் கயானா சைடில் உள்ள அந்த ஃபெரி ஸ்டேஷனுடைய போர்ட் என்ட்ரி.
அப்புறம் அங்கேருந்து மறுபடிக்கும் அந்த கஸ்டம்ஸ் இந்த ஏத்தாப்புல ஒரு பில்டிங் இருக்குது, சின்ன பில்டிங். அங்கே தான் வந்து என்னுடைய பைக் பெர்மிட்டு தான் என்னுடைய லைட்டெல்லாம் அப்படியே இடிச்சிட்டானுங்க, அது அப்படியே விலகிச்சு. அப்புறம் அந்த ஒரு சைடில் உள்ள என்ஜின் கார்டு சிலிண்டர் ஹெட்டோடைய ப்ரொடெக்ஷன் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பக்கத்தில் இருந்து கீழே விழுந்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடிக்கும் இமிக்ரேஷனில் வந்து எனக்கு பைக்குக்கு பெர்மிட் வாங்கிட்டு எனக்கும் ஸ்டாம்ப் வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு இந்த இடத்துக்கும் அந்த கேனி அங்கே அந்த ஆன்ஜி அண்ட் வில்லி அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு 200-300 கிலோமீட்டர்ஸ் கிட்டத்தட்ட. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு தங்கி மறுநாள் அங்கேருந்து பேக் பண்ணி நான் வந்து பிரேசிலை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இந்த மறுபடிக்கும் இங்கேருந்து பிரேசிலோடைய பார்டர் வந்து ஒரு 200 கிலோமீட்டர். இந்த டிஸ்டன்ஸை தான் நாங்கள் மொதல் நாள் அங்கேருந்து ஒரு பிரேசிலேருந்து வரும்போது நைட்டில் கடந்தோம். வெரி டார்க், ஆல்மோஸ்ட் 10-11 ஆயிடுச்சு நைட்டில். இதுதான் வந்து அந்த Cayenne, capital of French Guiana. So French கயானாங்கிறது ஒரு நாடு, இல்லாட்டி அது பிரான்ஸோடைய ஒரு இண்டிபெண்ட் ப்ராவின்ஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாமே. ஆனால் இது வந்து நான் வரும்போது அங்கே ஒரு பெரிய பைசைக்கிள் இது ரேஸ் மாதிரி இல்லை, ஏதோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பைக்கிங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே அமேசான் காடு தான். இந்த ஃப்ரெஞ்சு கயானாவில் பார்த்தா ஒரே ரோடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அங்கே ஒரு 300 கிலோமீட்டர், இங்கிட்ட ஒரு 200 500 கிலோமீட்டர் அக்ராஸ் ஒரே ரோடு, ஒரு 4 சிட்டிஸ், அவ்வளோதான் இந்த நாட்டிலேயே. இது வந்து ஈரோ வெரி எக்ஸ்பென்சிவ். மற்றபடியில் ஒன்றும் இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லை. ஆக்சுவலாக ஒரே ஒரு கிட்ட இதுதான் வந்து அந்த பார்டர். நான் திரும்பி வந்துட்டேன். வரும்போது இங்கேருந்து நான் எக்ஸிட் ஸ்டாம்ப் எடுக்கணும். அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் வந்து ஒரு லேடி, அவங்க வந்து என்னுடைய பைக்கை பார்த்துட்டு நீ டெக்ஸாஸ் பைக்கில் இங்கே எங்கே வர்ற அப்படின்ட்டு ரொம்ப நேரம் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எல்லா இடத்தையும் சென்ட்ரல் அமெரிக்கா ஃபுல்லாக வந்துட்டு அமேசான் ரிவர்லேயே 4500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இப்போ பிரேசில் போய் அப்படியே சவுத்தில் அர்ஜென்டினாவுக்கு ஆல் the வே அந்த end of the world southern Antarctica வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அது எல்லாம் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ஒரே வரியில் கேட்டாங்க, why do you do that? ஏன்னா வந்து it's extremely challenging அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்துட்டோம். அங்கே அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாப்புல. ஒரு சும்மா அந்த பார்டரில் யாருமே இல்லை, சும்மா நான் மட்டும்தான் வந்தேன். வந்து அங்கேருந்து ஸ்டாம்பை வாங்கிக்கிட்டு அப்படியே மறுபடிக்கும் ஒரு ரிவரை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனால் பிரேசில். பிரேசிலில் வந்து இப்போ நான் எத்தனாவது தடவை, மூணாவது தடவையோ என்ட்ரு ஆகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மல்டிபிள் டைம் பெருவிலேருந்து பிரேசில், மறுபடிக்கும் நான் வந்து கொலம்பியா போனேன், கொலம்பியாவிலேருந்து திரும்பி பிரேசில் வந்தேன், அப்புறம் பிரேசிலேருந்து ஃப்ரெஞ்ச் கயானாவுக்கு வந்தோம், அப்புறம் திரும்பி ஃப்ரெஞ்ச் கயானா வந்து மறுபடிக்கும் பிரேசில் போகிறேன்.
அங்கே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஃப்ரெஞ்ச் கயானாவோட இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு, இதுதான் இந்த ரிவர். ஃப்ரெஞ்ச் கயானாவுடைய ரெண்டு சைடுமே ரிவர் கிராசிங் தான். ஒரு சைடு பிரேசில், அதுக்கு ஒரு ரிவர், அந்த பக்கம் சுரினாம், அதுவும் ஒரு ரிவர். இந்த ரிவரில் இதுதான் பிரிட்ஜு. பிரிட்ஜோட அதர் எண்ட் ஃப்ரெஞ்ச் கயானா, இந்த சைடு வந்து பிரேசில். அங்கே வந்து பிரேசிலில் வந்து மறுபடிக்கும் நான் வந்து இமிக்ரேஷன் வாங்கணும். பைக்குக்கு என்ட்ரி, பைக்கோட பெர்மிட்டு எல்லாத்தையும் வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிரேசில்லையே நான் ட்ராவல் பண்ணி மக்காப்பாவுக்கு திரும்பி வந்து சேர்ந்தேன்.